அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழு கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு கண்ணன்ஜி அவர்களோடு. கவிஞரே வணக்கம்.
நேர்மையங்குரு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இரட்டை இலை வழக்கு சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாத்தையும் தேர்தல் ஆணையமானது கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க.
ம்
edappadi Palanisami எனக்கு தான் இரட்டை இலை வேணும் அப்படின்னு சொல்லி சி வி சண்முகத்து மூலம் வாதத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ம்
எப்படி அங்க தேர்தல் ஆணையமானது அணுக போகுது?
ஓ, கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி அப்படிங்கிற ஒரு கதை தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது. பழனிசாமி கிட்ட ரெட்டலை போனது முறைகேடா அபகரிக்கப்பட்டு போனதுதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் சீரோடும் சிறப்போடு வளர்க்கப்பட்டு மக்கள் செல்வாக்கு படைத்து இருந்த மகோன்னத தலைவர்களை தலைமையாக கொண்டு இயங்கிய கட்சி. தனி மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவர்கள் அவர்கள். அந்த தலைவர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமா தலைமைக்கு ஆபத்து வந்த போதெல்லாம் ஆபத் பாண்டவனாக அநாத இரட்சகனாக தன்னையை அர்ப்பணித்து இந்த கழகத்தையும் தலைமையும் காத்தவர் தான் நம் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அவரை காலி பண்ணணும், அவருடைய தலைமையை கேள்விக்குறியாக்கணும், அவருக்கு ஒரு துரோகத்தை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு துரோகத்தை தொடர்ந்து செய்து வருகிறார். எப்படி உண்ட வீட்டுக்கு ரெண்டகத்தை நினைக்க முடியும் என்பதை பழனிசாமி தொடர்ந்து செய்கிறாரோ, கூட இருப்பவர்களுக்கு எப்படி குழியை தொடர்ந்து பறிக்கிறாரோ, அதைத்தான் அவ்வாறு செய்துதான் அதிமுகவின் சின்னமான இரட்டலை சின்னத்தை பெற்றார். தொண்டர் செல்வாக்கு படைத்தும் வரல, மக்கள் செல்வாக்கு படைத்தும் வெற்றி பெறல. மாபெரும் மக்கள் கழகத்தை இன்றைக்கு தோல்வி கழகமாக மாற்றி வைத்திருக்கிறார். எப்படி இரட்டலை சின்னமும் கட்சியும் கொடியும் அபகரிப்பின் மூலம் பெற்றுக்கொண்டு, அபகரிப்பின் மூலம் நீ பெற்ற இயக்கத்தை வைத்து வெற்றி சின்னமான இரட்டலையே அபகரிப்பாளர்களிடம் இருந்தாலும் அது வெற்றி பெறாது என்பதை தமிழக மக்களும் வாக்காளர்களும் நிரூபித்திருக்கிறார்கள். இப்பொழுது அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதை போல, ஹிஸ்டரி ரிப்பீட் இட்செல்ஃப் என்கிறதை போல, எந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பழனிசாமிக்கு ஒரு அபகரிப்புக்கான வாய்ப்பை கொடுத்ததோ அதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தான் பழனிசாமியினுடைய அபகரிப்பு அரசியலுக்கு ஒரு முடிவை கட்டப்போகிறார். அதனால் சின்னம் மீண்டும் பழனிசாமிக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான வழக்குகளுடைய வழக்குகளுடைய சாராம்சம், வழக்கினுடைய தன்மை, ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற வளவு வழக்கு ஆகியவற்றையெல்லாம் சுட்டி காட்டி இந்த முறை பழனிசாமிக்கு சின்னத்தை கொடுக்க கூடாது என்பதற்கான விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே நாமும் நமது தரப்பை பங்கெடுத்து சின்னத்தை ஒருங்கிணைப்பாளர் இருந்தால், ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இருந்தால்தான் கொடுக்க வேண்டும், ஏனென்றால் அவருக்குத்தான் முழு அதிகாரம் இருக்கிறது என்பதை சொல்லி வாதங்களை முன்வைத்திருக்கிறோம். நிச்சயமாக ஐயா அவர்கள் கையெழுத்திட்டால் இடும் வாய்ப்பு பெற்றால் சின்னம் இருக்கும், இல்லை என்றால் முடங்கும்.
இப்போ சி வி சண்முகம் என்ன சொல்றாரு, edappadi Palanisami தலைமையை வந்து எல்லா தொண்டர்களும் வந்து ஏத்துக்கிட்டாங்க, அவர் தலைமையின் கீழ தான் வந்து அதிமுக இருக்குது, அதனால அவருக்கு தான் சின்னம் வந்து எங்களுக்கு தான் சின்னம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் அவர் அந்த வாதத்தை வந்து வச்சிருக்கிறாரு.
உம்
தொண்டர்கள் எல்லாம் வந்து edappadi Palanisami ஏத்துக்கிட்டாங்களா என்ன?
உம் குடிகாரன் பேச்சு விடிஞ்சால் போச்சு அப்படிங்கிறது பழமொழி. சி வி சண்முகம் வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறி கொட்டுவார், முன்னுக்கு பின் முரணாக பேசுவார், இரவில் ஒரு பேச்சு பகலில் ஒரு பேச்சு, தண்ணிக்கு முன்னால் ஒரு பேச்சு தண்ணிக்கு பின்னால் ஒரு பேச்சு என்று சரக்கு சண்முகத்திற்கு பல பேச்சுக்கள் உண்டு. அதை பொருட்படுத்த வேண்டியதில்லை. இதெல்லாம் பழனிசாமியை தாஜா செய்வதற்காக இவர்கள் பிதற்றுகிற பிதற்றல். பழனிசாமிக்கு பவர் போயிருச்சு, பழனிசாமி பல் கொடுக்கப்பட்டுருச்சுன்னா மறு நிமிஷமே பல்ட்டி அடிச்சு இதே சண்முகம் பழனிசாமியை தலைவர் என்று சொன்னவர் அதே சண்முகம் பழனிசாமியை தருதலை என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தொண்டர்கள் இல்லை, பொதுமக்கள் இல்லை, வாக்காளர்கள் இல்லை என்பது கண்கூடாக தெரிந்துவிட்டதே பாராளுமன்ற தேர்தலில். அதாவது அறுபது லட்சம் குடும்பத்தை நாங்கள் உறுப்பினர்களாக சேர்த்திருக்கிறோம், ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் உறுப்பினர்கள் இப்பொழுது வந்து விட்டார்கள் என்று சண்முகம், வேலுமணி, தங்கமணி, பழனிசாமி உட்பட அனைத்து சால்ரா கோஷ்டிகளும் தானே சொன்னாங்க. அனைவரும் தானே இந்த பிதற்றலை பிதற்றினாங்க. அப்புறம் அதிமுகவுக்கு விழுந்த வாக்கு மட்டும் எண்பது எண்பத்தி ரெண்டு லட்சம் வாக்கு மட்டும் விழுந்திருக்குன்னா ரெண்டு கோடியே நாற்பது லட்சத்துல மூன்றில் இரண்டு பங்கு வாக்கு எங்கே போனது? அதிமுக தொண்டர்களே வாக்களிக்கவில்லை என்பதை இவர்களே இப்பொழுது ஒத்துக்கொள்கிறார்களா? அப்ப தொண்டர் இல்லை, பழனிசாமியின் தலைமையை ஏற்கவில்லை என்பதுதானே உண்மை. அதனால இதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கல அப்படின்னா அப்படியே பைத்தியங்கள் மாதிரி உளறியே தெரியலாம்.
இப்ப தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளரா ஏத்துக்கிறாங்க. இது சென்னை உயர்நீதிமன்றத்துல edappadi Palanisami இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு தான் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாரு. ஆனா தன்னை பொதுச் செயலாளரா மக்கள் மத்தியில வந்து பிரபலப்படுத்துறாரு edappadi Palanisami.
ஆமா.
அப்ப வந்து யாருக்கும் உண்மையா இல்லாத மாதிரிதான் தெரியுது.
ம்
கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் உண்மையா இல்ல, நிர்வாகிகளுக்கும் உரிமையா இல்ல, நீதிமன்றத்துக்கும் உண்மையா இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கும் உண்மையா இல்ல.
ம்
அப்ப இந்த கட்சி கொடி சின்னம் எல்லாமே என்கிட்ட இருக்குன்னு சொல்லி இரட்டை இலை சின்னத்தை கேட்க வேண்டிய நிலைமை எங்க இருந்து வருது?
ம் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யை மட்டுமே தொழிலால் செய்வது பழனிசாமியினுடைய பழக்க வழக்கம். அவர் இன்று நேற்றல்ல, அவர் வாழ்க்கையினுடைய ஆரம்பமே அப்படித்தான். கொலை, கொள்ளை, பொய், பிராடு, பித்தலாட்டம். இந்த ஹிஸ்டரியை நம்ம பெரட்டி பார்க்கும்போது அவ்வளவு மோசமானடா நீயே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. வரலாற்றை திருப்பி பழனிசாமியின் வரலாற்றை பார்த்தா அசிங்கமாகவும் கேவலமாகவும் வெக்கமாகவும் இருக்கும். தொடரும் துரோகம். இப்படி ஒரு துரோகத்தின் ஒட்டுமொத்த பிம்பமாகவும் ஒரே உருவமாகவும் இருக்கிற பழனிசாமிய தான் தலைவரா யார் ஏத்துப்பா? ஒருத்தரை தலைவர்னு நம்பினாதான் மக்கள் வாக்களிப்பாங்க, வெற்றி பெற முடியும். இப்ப கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, நான் தான் அதிமுக, எல்லாமே நான் தான் சொல்ற பழனிசாமி எந்த தொகுதியாவது இப்ப நடந்து முடிந்த பாராளுமன்ற தொகுதிகள் தேர்தலில் எந்த தொகுதியிலேயாவது ஒரு முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு பெற்றிருக்கிறாரா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, வேஷ்டி இல்லைன்னு எத்தனை விமர்சனம் இருந்தாலும் முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை வாங்க முடியுது, மூன்று லட்சம் வாக்குகளை பெற முடியுது அப்படின்னா உண்மையிலே மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவர் யார்? பழனிசாமியா? ஐயா பன்னீர்செல்வமா? இதெல்லாம் புரியணும். இந்த இந்த நடைமுறை களத்தின் யதார்த்தம் இதெல்லாம் புரியணும். இது புரியலை அப்படின்னா புரியாது. நம்ம இனிமே முயற்சி பண்ணாலும் அது புரியாது. ஏன் புரியாது அப்படின்னா, தருதலைக்கு எப்படி பாடம் எடுப்பது, தற்குறிக்கு எப்படி அறிவு புகட்டுவது, அது நடக்காது. அதனால அப்புறப்படுத்தப்பட வேண்டிய அழிவு சக்தி எப்படி தமிழகத்திலிருந்து ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய தீய சக்தி திமுகவோ, அதை போல் அதிமுகவிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய அழிவு சக்தி பழனிசாமி. இது துரோகத்தின் ஒட்டுமொத்த பிம்பம், ஒரே உருவம்.
இப்ப பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா, இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கும் கிடைக்காது, இபிஎஸ்க்கும் கிடைக்காது. ஆஹ் இந்த வழக்கு வந்து விசாரிக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். அநேகமா வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல இரட்டை இலை சின்னம் முடங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு அப்படிங்கிறாங்க.
பழனிசாமிகிட்ட வெற்றி சின்னமான இரட்டை இலை வெற்றி சின்னமாக இருந்து என்ன செய்ய போகுது? பழனிசாமிகிட்ட கொடுப்பதும் சின்னத்தை முடக்குவதும் ரெண்டு ஒண்ணுதான். அதனால பழனிசாமிகிட்ட இருந்து தோத்து போன சின்னம் ரெட்டலைங்கிற பெயர் எடுக்கிறத விட தேர்தல் ஆணையத்துல முடக்கப்பட்டு அதிமுக இப்ப பிரிவா இருக்குங்கிறது சொன்னாலே அது அதிமுகவுக்கு நல்லதுதான். பழனிசாமிகிட்ட கொடுப்பதற்கு பதிலா தேர்தல் ஆணையமே கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி அப்படின்னு தேர்தல் ஆணையமே புடுங்கி முடக்கிட்டாலும் அது அதிமுகவின் வளர்ச்சிக்கு நல்லதுதான். அதனால இது வந்து நம்ம அரசியலா சொன்னாலும் சட்டப்படி லாஜிக் படி என்னன்னா, ஒரு வழக்கு, ஒரு தாவா, ஒரு பிரச்சனைய மையமா வச்சு ஒரு வழக்கு நடக்குன்னா, ஒரு ஒரு இடத்தினுடைய பிரச்சனை, அண்ணன் தம்பி பங்காளி பிரச்சனை, ஏ இடம் ஓ இடம்னு ரெண்டு பேரும் உரிமை கொண்டாடுறாங்க. இந்த உரிமை கொண்டாடுற ரெண்டு பேருமே கோர்ட்டுக்கு போய் எங்க இடம் தான் சொல்லும் போது யாருக்கு இந்த உரிமை பாத்தியப்பட்டதுன்னு தீர்ப்பு வர்ற வரை ரெண்டு பேருமே அதை பயன்படுத்தக்கூடாது. அதே போல்தான் அதிமுகங்கிறது வந்து இப்பொழுது ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ, ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்திட்டவர்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுத்தவங்க. அப்ப ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் வழக்கு என்பது இன்னமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது, நீதிமன்றத்தால் வழக்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இந்த வழக்கு நிலுவையில இருக்கும்போது சின்னத்தை ஒரு தரப்புக்கு எப்படி கொடுப்பது? அப்ப அது தவறு, சட்டப்படி அது தவறு. அந்த சட்டப்படி தவறு என்பதை நாம சுட்டி காட்டியிருக்கிறோம், வழக்குல அப்படித்தான் சுட்டி காட்டியிருக்கிறோம். ஏனையவர்கள் இன்னும் இந்த வழக்கு சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் போய் விளக்கத்தை சொல்லியிருக்கிறாங்க, அவங்களும் இந்த சட்டத்தின் உள்ள சரத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால பழனிசாமி கொடுத்தால் அனைவரையும் ஒற்றுமைப்படுத்தி ஒருங்கிணைத்து ஒரே இயக்கமாக இருக்கிற அதிமுகவுக்கு ரெட்டலை சின்னம் கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியல, பிரச்சனை இருக்குங்கிறத தேர்தல் ஆணையம் உணர்ந்துச்சுன்னா ஒரு தரப்புக்கு மட்டும், பழனிசாமி தரப்புக்கு மட்டும் கொடுக்க கூடாது, அந்த சின்னத்தை முடக்க வேண்டும். முடக்கு முடங்கித்தான் ஆகும். ஏன்னா ரெண்டு தரப்புலையும் விசாரணை இருக்கு, ரெண்டு தரப்புலையும் வழக்கு இருக்குன்னு தேர்தல் ஆணையம் உணரும் போது இந்த சின்னம் முடக்கப்படும் என்பதில் பெரிய மாறுபாடெல்லாம் இல்லை, முடங்கும், முடங்கித்தான் தீரும்.
இப்ப edappadi Palanisami தரப்பு என்ன சொல்றாங்க, என்டிஏ கூட்டணியில வந்து ஓபிஎஸ் வந்து இருக்கிறாரு, ஆஹ் நீதிமன்றம் வந்து திடீர்னு வந்து ஓபிஎஸ் கருத்தை கேட்டுதான் நீங்க வந்து உத்தரவை பிறப்பிக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை சொல்றாங்க.
ம்
அதனால இந்த திட்டத்தை வந்து முடக்குவாங்க, இல்ல அப்படின்னா ஓபிஎஸ் கையில கொடுப்பாங்க.
ம்
இது வந்து பிஜேபியுடைய ரோல் வந்து இங்க அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம் அதாவது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்பவர்கள் அடிப்படை தொண்டர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர் மாசம் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவங்க அன்ன போஸ்ட் வின்னர்ஸ்.
ஆஹ் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிமுகவின் விதிப்படியான தலைவர்கள். இந்த பதவி ஐந்தாண்டுகளுக்கு இருக்கும் என்பது அதிமுகவோட சட்டம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்வு செய்யப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் இந்த பயணம் தொடரும். இந்த பதவியை நீக்குவதற்கோ மாற்றுவதற்கோ அதிமுகவுல ஏதாவது சட்டப்பிரிவோ சரத்தோ இருக்கான்னா இல்லை. அப்போ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான், அவங்கதான் அதிகாரம் மிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை. இந்த தலைமை இருக்கும் போதே இந்த தலைமைக்கு எதிர்ப்பா ஒரு கோஷ்டி பழனிசாமி தலைமையில உருவாகி இவர்கள் வந்து நாங்கள் தான் அதிமுகன்னு தில்லாலங்கடி அரங்கேற்றாங்க, திருட்டுத்தனத்தை செய்யறாங்க. இதுதான் வழக்குல ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப இந்த வழக்கு நிலுவையில் இருக்குன்னு தேர்தல் ஆணையத்துக்கு தெரிய வருது, சுட்டி காட்டப்படுது. அப்ப ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்களை வழக்குக்கு நடந்துகிட்டு இருக்கும் போதே சிவில் நீதிமன்றத்துல பழனிசாமி தரப்பு பொதுச் செயலாளர் எங்களை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்துட்டோங்க அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் பண்றாரு. அந்த மனுவை நீதிமன்றம் ரிஜெக்ட் பண்ணிட்டு நீ ஸ்டேட்டஸ்கோ எப்படியோ அப்படியோ கொண்டு வான்னு சொல்லி இணை ஒருங்கிணைப்பாளர் தான் அலோவ் பண்ண முடியும், இல்லைன்னா உன் பெட்டிஷனை நிராகரிச்சணும்னு சொல்லிட்டேன். அப்ப இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இப்ப மனு தாக்கல் பண்ணி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருக்கு தான் இப்ப வழக்கு நடக்கு. இந்த வழக்கு தொடருது. இந்த வழக்கு படி பார்த்தா சின்னம் ஃப்ரீஸ் பண்ணப்படணும். ஏன்னா ஒருங்கிணைப்பாளர் ஒரு பகுதியாகவும் இணை ஒருங்கிணைப்பாளர் ஒரு பகுதியாகவும் இருக்கிறதுனால யாருக்கு கொடுக்கறது, ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா சின்னம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ரெண்டு பேருமே இணையல, எனக்குத்தான் உரிமை வேணும்னு கேட்கறாங்கன்னா சின்னம் முடக்கப்படும். சரி, இது ஓபிஎஸ்சியாவுக்கு எப்படி கொடுக்கப்படும் அப்படின்னா பாஜக தேவோ கூட்டணி தேவோ இல்லை, எப்படி கொடுக்கப்படும்னா அது சட்டப்படி கொடுக்கப்படும். எப்படி கொடுக்கப்படும்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் வழக்கு நடந்துகிட்டு இருக்கும் போதே பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்துட்டோன்னு பழனிசாமி தேர்தல் ஆணையத்துக்கு தீர்மானத்தை கொடுத்தது மட்டுமல்ல, இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ராஜினாமாவும் செஞ்சிடறார். தேர்தல் ஆணையத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே தன் பதவியை ராஜினாமா பண்ணிடுறாரு. இந்த ராஜினாமாவை தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சு. பழனிசாமி ராஜினாமா கடிதம் கொடுத்து விட்டார், அதை ஏற்றுக்கொள்கிறோம். பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டாருன்னு தீர்மானம் கொடுத்திருக்கிறாங்க, அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்கிறோம். எப்படி பர்தரா நீதிமன்ற தீர்ப்பு வருகிற வரை, வேற தீர்ப்பு மாறி வந்துச்சுன்னா பொதுச் செயலாளருங்கிறத நாங்க பதியப்பட்டிருந்ததை ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மீனிங்ல தேர்தல் ஆணையம் இப்போ வாங்கி வச்சிருக்கு. இதே நேரத்துல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி காலியாயிருச்சுன்னு எந்த நீதிமன்றமும் இதுவரை சொல்லல. தேர்தல் ஆணையமும் அவர்கள் பதவியை நீக்கல. அப்ப ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கு, பொதுச் செயலாளர், அதாவது செல்லாத பொதுக்குழுவுல இல்லாத பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் பதவி ஏற்கனவே புரட்சி தலைவிக்கு நம்ம நிரந்தரமா கொடுத்துட்டோம். அப்ப இல்லாத பதவி, இப்ப செல்லாத பொதுக்குழு, இல்லாத பதவியான பொதுச் செயலாளரை போலித்தனமா போட்டுக்கொண்ட பழனிசாமி இப்ப நீதிமன்றத்துல இணை ஒருங்கிணைப்பாளரா போய் மனு தாக்கல் பண்ணிட்டார். இந்த வழக்கை கையில் எடுக்கும் போது பொதுச் செயலாளர் அங்கீகரிக்கப்படலை, இணை ஒருங்கிணைப்பாளர் ராஜினாமா செஞ்சாச்சு. இந்த சூழ்நிலையில பழனிசாமிக்கு இப்ப என்ன பதவி இருக்கு அதிமுகல? அப்ப பதவி இல்லாத பழனிசாமி. அப்ப ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் சின்னத்தை கொடுக்கணுங்கிறது சட்டப்படியான கட்டாயம். அதனால அந்த அடிப்படையில ஒருங்கிணைப்பாளருக்கு சின்னமும் கட்சியும் சட்டப்படி கொடுக்கப்படும். இல்ல டிஸ்பியூட் இருக்கு, டிஸ்பியூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம முடிவெடுக்கலாம் அப்படின்னா சின்னம் முடக்கப்படும். இதுதான் இப்ப சட்டம். இதை வச்சுக்கிட்டு தான் பாஜக மேல பழிய போடுறது, என்டிஏ மேல பழிய போடுறதுன்னு சொல்லி அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயாக அவங்களுக்கு தெரியும்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல edappadi Palanisami ஆஹ் இந்த தேர்தலை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ம் ம்
இல்ல வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல எப்படி புறக்கணிச்சாரோ அது மாதிரியே வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சிருவாரு?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் மட்டுமல்ல, இனிமே எடப்பாடி தொகுதியில இடைத்தேர்தலே வந்தாலும் அந்த தொகுதியில பழனிசாமியினுடைய ஒட்டுமொத்த பராக்கிர டீமும் பம்பரமா சுற்றி சுழண்டு வேலை செஞ்சாலும் பழனிசாமி வெற்றி பெறுவதல்ல, டெபாசிட் வாங்குறதே கஷ்டம். ஏன்னா மக்களால் புறக்கணிக்கப்பட்டு மக்களால் புறந்தள்ளப்பட்ட ஒரு தலைவர் கிடையாது, ஒரு தருதலைங்கிற முடிவுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. தற்குறிங்கிறத ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் சொல்றாங்க. இவ்வளவு பேரையும் இவ்வளவு அசிங்கத்தையும் இவ்வளவு அவமானத்தையும் பெற்றுக்கொண்டு ஒரு நபர் எப்படி போய் வெற்றி பெற முடியும்? கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, அதிகாரம் இருக்குன்னா கூட ஜெயிக்க முடியலையே. சின்னத்தை முடக்கிட்டா, கட்சி இல்லைன்னு சொல்லிட்டா பழனிசாமி எந்த முகத்துல தெருவுல போக முடியும்? ஐயா ஓபிஎஸ் ஆது கட்சி இல்லாம, கொடி இல்லாம, சின்னம் இல்லாம, வேஷ்டி இல்லாம இயங்கிட்டார். இயங்க முடியுது. ஏன்னா அவர் தலைவர், அவர் மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவர். அதனால தான் அவரால தனியா நின்னாலும் பதினான்கே நாட்கள்ல மூன்று லட்சம் வாக்குகளை பெற முடியுது. இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்திருப்போம், இன்னும் கொஞ்சம் ஆழமா தேர்தல் பணியை கவனமா ஆற்றிருப்போம் அப்படின்னா ஐயா வெற்றி பெற்று இன்னைக்கு மத்திய அமைச்சராக ஆயிருப்பார்.
ஆனால் ஐயா வாங்கின மூன்று லட்சம் வாக்கு மாதிரி கட்சி வச்சிருக்கிற, கொடி வச்சிருக்கிற, சின்னம் வச்சிருக்கிற பழனிசாமியால எந்த தொகுதியால வாங்க முடிஞ்சா? அப்ப தோல்வியின் நாயகன், தொடரும் தோல்வியின் நாயகன், தோல்விக்கான முகம், தோல்விக்கான பிம்பம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஈரோடு இல்ல ஏரோடுல நின்னாலும் பழனிசாமி கதம் கதை கதம் கதம் தான்.
இப்ப கடைசியா உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஐயா, ஓபிஎஸ் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படியாக இருக்கும்?
கட்சியை மீட்பது, மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் கண்ட, புரட்சி தலைவி வளர்த்த கட்சியாக மாற்றுவது, தொண்டர்களின் கழகத்தை தொண்டர்களுக்கே கொடுப்பது, ஏழை எளியோர்களின் நலன் காக்க தமிழகத்தில் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்துவது, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல், நிர்வாக சீர்கேடு இல்லாமல் மக்களுக்கான ஆட்சியாக, மக்களாட்சியாக நடத்துவது, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்ற புரட்சி தலைவரின் கொள்கையை பின்பற்றுவது, ஏழை எளியவர்களுக்காக வாழ்ந்த புரட்சி தலைவரின் அன்பை பறைசாற்றுவது, இதுதான் நம்மளுடைய நோக்கம். இதுதான் ஐயா ஓபிஎஸ் அவருடைய விருப்பம். அவர் மீண்டும் தலைமை ஏற்கும் போது, தலைமைக்கு வரும்போது பழசை நினைப்பதில்லை, யாரையும் பழிவாங்க போவதில்லை. ஏனென்றால் நம்மளுக்கு நல்லது செய்வதற்கே வழங்கப்பட்ட வாய்ப்புக்கான காலம் குறைவா இருக்கிறது. அதனால நாம் அனைவரையும் அரவணைத்து பெருந்தன்மையோடு தாயுள்ளத்தோடு பயணிப்போம் என்றுதான் அவர் சொல்லிக் கொண்டே வருகிறார். எங்களையும் அதைத்தான் பதிய சொல்லுகிறார். அதனால் கழகம் ஒன்றிணையும், கழக ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் மலரும்.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து நோக்கிய நன்றி கவிஞரே.
நன்றி, வணக்கம்.